ஞானதேகம் பெற்றவர்கள் நினைத்தால் கண்முன் தோன்றுவார். அவங்க கண்கள் இருந்த இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் இருந்தாலும் பார்க்கும். இது உண்மை, உண்மைதான், பொய்யெல்லாம் இல்லை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தலைப்பிள்ளைம்பர். இன்னும் ஒரு இது சொல்லுவார், அந்த இறைநிலையை அடைந்த பொழுது பெரிய அதிசயத்தை வள்ளற்பெருமான் உணர்ந்தார். வள்ளற்பெருமான் சகஜ நிலையை தான் சொல்வார். செயல்படு, செயல்படு, எப்பொழுதுமே செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். நாம் ஒன்றும் இல்லாத சும்மா சாதா துரும்பு, நமக்கே பல வேலை இருக்குது. வள்ளற்பெருமான் போன்ற ஐந்தொழில் ஆற்றக்கூடியவருக்கு இந்த உலகில் எவ்வளோ, இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளோ வேலை இருக்கும்னு நினச்சி பாருங்கள். நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பாருங்கள். ஆக இது மெய்ஞானமும் உச்சம் தொடக்கூடிய நிலை, விஞ்ஞானமும் உச்சம் தொடக்கூடிய நிலை. இந்த ரெண்டு நிலையும் ஒன்று தான். விஞ்ஞானம் தான், வள்ளலாரே விஞ்ஞானம் தான். மரணமில்லா பெருவாழ்வு என்பதே விஞ்ஞானம்தான். பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், 9 மாற்று உள்ள சுவர்ணதேகி தான் சதாசிவன். அவருக்கு இவ்வளோ வயசு சொல்லியிருக்கார், எழுதியிருக்கார். துறை இது, வழி இது, நீ ஆய்ந்திடும்பர். நீ ஆய்வு சொல்லி ஒத்துக்கோ, ஆய்வு பண்ணி ஒத்துக்குங்கன்னு தான் சொல்லுவார். கண்ணை மூடிக்கிட்டு ஒத்துக்க சொல்ல மாட்டார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஞானதேகம் அளவு கடந்தது, காலம் கடந்தது, தோற்றமும் கண்ணுலேயும் படாது, தெரியாது, கண்ணாலையும் பார்க்க முடியாது, நீங்கள் தொட்டு உணர முடியாது. அவர்கள் நினைத்தார்களானால் கண் முன் தோன்றுவார். ஞானதேகம் பெற்றவர்கள் நினைத்தால் கண் முன் தோன்றுவார். அவர் நீக்கமற உலகத்தில் உள்ள எல்லா எத்தனை வகையான உயிர்கள் இருக்கோ, எத்தனை வகை 7 வகை பிறவிகள், பல பற்பல யோனி பேதங்கள் அனைத்திலும் அணுவாக சேர்ந்துருவாங்க. அவங்க கண்கள் இருந்த இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் இருந்தாலும் பார்க்கும், எதுவும் தடை இருக்காது. அவருடைய கரங்கள் இருந்த இடத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பொருளையும் தொட்டு உணர முடியும். அப்படிப்பட்ட நிலை தான் ஞானதேகம். இது உண்மை, உண்மைதான், பொய்யெல்லாம் இல்லை.
வள்ளலார் அடைந்த நிலை.
வள்ளலார் அடைந்து ஞான சித்து, ஞானதேக நிலை. சன்மார்க்க அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தலைப்பிள்ளைம்பர்.
நான் தான் தலைப்பிள்ளை செல்லப்பிள்ளை, இப்படியே ஒரு 10-15 பாடல்கள் பாடியிருக்கார். இன்னும் ஒரு இது சொல்லுவார், அந்த இறைநிலையை அடைந்த பொழுது பெரிய அதிசயத்தை வள்ளற்பெருமான் உணர்ந்தார். அந்த பெரிய அதிசயத்தை வள்ளற்பெருமான் உணர்ந்த பொழுது அவர் சொல்வார், இந்த அதிசயத்தை ஒழிக்கும் ஒரு நிலை எனக்கு கொடுன்னு வேண்டுவார். அந்த அதிசயத்தில் ஆழ்ந்து போனால் அது ஒரு சமாதி நிலையாயிடும், செயல் வராது. அதனால் அதுக்கும் வள்ளற்பெருமான் பாடுறார். வள்ளற்பெருமான் வந்து சகஜ நிலையை தான் சொல்வார். செயல்படு செயல்படு, எப்பொழுதுமே செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஐந்தொழில் ஆற்றுவதற்கு எவ்வளோ செயல் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நாம் ஒன்றும் இல்லாத சும்மா சாதா துரும்பு, நமக்கே பல வேலை இருக்குது. வள்ளற்பெருமான் போன்ற ஐந்தொழில் ஆற்றக்கூடியவருக்கு இந்த உலகில் எவ்வளோ, இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளோ வேலை இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஆக செயல்தான், செயல்பாடுகள் தான் அவங்களுடைய இது. சமாதி நிலை இல்லை. பெருமானுடைய இதே அதான், எப்பொழுதும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த செயல் வந்து நற்செயல்களாக இருக்கணும். இந்த பிரபஞ்சம் நன்மை அடையணும். அவர் பெருமான் சொன்னபடி இது ஞானசித்தர் காலம். ஒரு 100-200 வருஷத்துக்கு முந்தி நம்ம அறிவியல், நம்மலாம் சொற்பமான அறிவியல் தான் நமக்கு தெரிஞ்சோம். வீட்டில் கூட மின்சாரம் கிடையாது. ஒரு 50 வருஷமாக இந்த நிலை தான். தற்பொழுது உள்ள ஒரு இன்றைக்கி இருக்கிற எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸினுடைய வளர்ச்சியை பாருங்கள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியுடைய வளர்ச்சி நிலையை பாருங்கள், இன்றைக்கி செயற்கை நுண்ணறிவு ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதனுடைய நிகழ்வுகள்லாம் பாருங்கள், நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பாருங்கள். ஆக இது மெய்ஞானமும் உச்சம் தொடக்கூடிய நிலை, விஞ்ஞானமும் உச்சம் தொடக்கூடிய நிலை. இந்த ரெண்டு நிலையும் ஒன்று தான். ஒரு விஞ்ஞானியும் தன்னுடைய யோக நிலையில் தான் ஒரு பொருளை ஒரு கண்டுபிடிக்கிறாங்க. மெய்ஞானிகளும் அது போல தான். அதனால் இதை வேறுபடுத்தி நம்ம பார்க்காம, ஏன்னா விஞ்ஞானத்தினுடைய ஒவ்வொரு இதையும் நம்ம இன்றைக்கி அனுபவிச்சுட்ருக்கோம். இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தாண்டி இங்கே உடனே வரோன்னா ஒரு மணி நேரத்தில் எப்படி வரோம்? விஞ்ஞான சாதனங்கள் வளர்ச்சியெல்லாம் எப்படி வர முடியும்? இன்றைக்கி நாம் பேசுவது உலகம் ஃபுல்லாக செல்லுதுன்னா எப்படி போகுது? விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியால் தான் இன்றைக்கி இங்கே பேசுகிறது உலகம் ஃபுல்லாக போகுதுல்ல, எப்படி போகுது? ஆக விஞ்ஞானத்தை நம்ம ஒதுக்கவோ மறுக்கவோ முடியாது. That is inevitable அப்படின்னு சொல்லுவோம், தவிர்க்க முடியாது. அது விஞ்ஞானம் தான், வள்ளலாரே விஞ்ஞானம் தான். மரணமில்லா பெருவாழ்வு என்பதே விஞ்ஞானம்தான். அதை நம்ம உணரணும். இந்த உடம்பு வந்து இந்த 5 மாற்று சுவர்ணதேகி தான் பிரம்மனுடைய நிலைங்கிறார் வள்ளல் பெருமான். நல்லா கவனிங்க. ஐந்து ஐவர்களுக்கே வயசு சொல்லியிருக்கார். பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன். 9 மாற்று உள்ள சுவர்ணதேகி தான் சதாசிவன். அவருக்கு இவ்வளோ வயசு சொல்லியிருக்கார், எழுதியிருக்கார். அந்த ஐவராதிகள் கூட திரும்ப மனிதனாக பிறந்து ஜீவகாருண்யம் பண்ணால் தான் மேலே போகலாம்.
வள்ளலார் போன்ற ஒரு பெரிய நிலை, உப்பயிர்வு இல்லாத ஞானசித்தி, ஞானதேக நிலையும் ஞான சித்தியையும் கைகூடப்பட்ட ஒரு நிலை எப்போ வரும்னா, திரும்பவும் மனிதனாக பிறந்து ஜீவகாருண்யமும் சத்விசாரமும் அந்த இறை தேடலும் ரெண்டும் இருந்தால் தான் மேலே போகலாம். இதை ரொம்ப அறுதியிட்டு உறுதியாக சொன்னார் நம்முடைய வள்ளல் பெருமான். ஆக அவருடைய ஒவ்வொரு எழுத்துக்களையும் நம்ம படிக்கணும். அவர் எழுதின உரைநடையெல்லாம் உண்மையிலே கொஞ்சம் புரியாத போல் இருக்கும், கொஞ்சம் சமஸ்கிருதம் கடந்த இது இருக்கும், ஆன்மீகத்தில் சமஸ்கிருத வார்த்தை இருக்கும். ரெண்டுத்தையும் புரிஞ்சு அதனுடைய உண்மையை தெரிஞ்சு போகணும். ஆனால் இது உண்மைதான், விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு தான் செய்யணும். அவரே சொல்லுவார், நீங்கள் வந்து துறை இது வழி இது நீ ஆய்ந்திடும்பார். நீ ஆய்வு சொல்லி ஒத்துக்கோ, ஆய்வு பண்ணி ஒத்துக்குங்கன்னு தான் சொல்லுவார். கண்ணை மூடிக்கிட்டு ஒத்துக்க சொல்ல மாட்டார். எல்லாமே நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள், ஆய்வு பண்ணும்போது உங்களுக்கு அதனுடைய உண்மை தெரியும் அப்படிங்கிறது தான் இது. அந்த ஞானதேக நிலையை பெற்றவர் தான் திருவருட்பிரகாச வள்ளலார். ஒரு சாதாரண ஒரு குக்கிராமம், ஒரு எளிய குடும்பம், ஒரு குடிசை வீட்டில் பிறந்த ஒரு வள்ளல் பெருமான். ரொம்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலை தான். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம். ஆனால் அது இயற்கையிலே அந்த கருணிகர் என்பது அவங்க அந்த சைவ குடும்பம், உணவு சைவ உணவாக இருந்தது. உணவு ரொம்ப முக்கியம், சைவ உணவே போதும் நமக்கு, வேறு உணவுலாம் தேவையில்லை. அதனால் அந்த சைவ உணவு குடும்பத்தில் மரபில் வந்தார். அந்த படிநிலைகளில் எல்லா நிலையும் அந்த சைவ மதத்தில் இருந்திருக்காரு, வைணவத்தையும் பாடியிருக்காரு, எல்லா மதங்களையும் பாடியிருக்காரு. இப்படியே வரும்பொழுது ஒரு பரந்து விரிந்த நிலையில் அவருடைய அறிவு மலர்ந்த நிலையில் உண்மை தெரிய எல்லாரும் கடந்து வரார். கடந்து வரும்போது தான் சிதம்பரம் ஆகாய நிலை உள்ள அந்த சிவநிலைக்கு அடுத்ததாக வடலூர் பார்வதிபுரத்தில் மிக அற்புதமான எண்கோண வடிவான அந்த ஞானசபையை அமைக்கிறார். அதுக்கு முன்னாடி ஜீவகாருண்ய நிமித்தமாக எல்லோரும் அவர் கடும் பஞ்சம், அவர் காலத்தில் ஒரு கடும் பஞ்சம், மழையே பெய்யாமல் ஒரு கடும் பஞ்சம் நிலவி தற்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அந்த ஆப்பிரிக்கா தேசங்களில் உள்ள அந்த பசி நிலையில் எலும்பு புலப்பட இருக்காங்க பாருங்கள், அந்த நிலை இங்கே இருந்தது தமிழ்நாட்டிலையும். அப்போ தான் பெருமான் வந்து அந்த தர்மசாலையை தோற்றுவிக்கிறார். எல்லாருக்கும் அந்த உணவு இன்ன வரைக்கும் கொரோனா காலத்தில் கூட உணவு வழங்கின நிலை அது வடலூர் தான், தர்மசாலை தான். அந்த தர்மசாலையினுடைய விரிவாக தான் இன்னும் உலகெங்கும் இன்றைக்கி பல இடங்களிலையும் தர்மசாலை நடந்துகிட்ருக்கு. அதுக்கு மூலம், அதுக்கு வித்து திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் தான் என்று கூறிக்கொண்டு இத்துடன் அமைகிறேன்.
ஆன்மீகம் என்பது கடலை போன்றது. அதை எப்படி ஒரு குடுவையில் அடைத்து விட முடியாதோ அதே போன்று ஒரு 10 நிமிட காணொளி பதிவிலோ அல்லது ஒரு 30 நிமிட காணொளி பதிவிலோ எந்த செய்தியும் முழுமையாக முடித்து விட முடியாது. அதனால் கீழே தெரியும் வாட்ஸ்அப் எண்ணில் இப்போ நீங்கள் பார்த்த இந்த காணொலியில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் அல்லது தகவல்கள் தேவைப்பட்டால் கீழே தெரியும் வாட்ஸ்அப் எண்ணில் 94 88 55 33 20 என்ற இந்த எண்ணிற்கு உங்களுக்கு செய்தியாக நீங்கள் அனுப்புனீங்கன்னா நேரம் கிடைக்கும்போது நாங்கள் இதற்கான பதிலை பெற்று மீண்டும் உங்களுக்கு அந்த செய்திக்கான பதிலை உங்களுக்கு காணொலி காட்சியாக பதிவு செய்து தருகிறோம். நன்றி.